You can now make online payments to Institute of Biochemistry, Molecular Biology and Biotechnology via GovPay.
கடந்த நாற்பது ஆண்டு காலமாக நான் வந்து பாடகராக உங்களுடைய உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸோடு தான் கண்டிப்பாக எந்த பாடகர் பாடகி வந்தாலும் அவங்களுக்கு உறுதுணையாக இருந்து உடனே இலங்கைக்கு ஒரு நிகழ்ச்சி கொடுத்து அவங்கள உற்சாகப்படுத்தி அவங்கள என்கரேஜ் பண்ணுறதுல இலங்கை தமிழர்களுக்கு ஈடா வேற எதுவுமே இல்லைன்றது உலகம் அறிந்த உண்மை. அதுதான் எனக்கும் நடந்தது. எனக்கு என் வாழ்க்கையில் நான் சந்தித்த அற்புதமான நண்பர்கள், அற்புதமான நிகழ்வுகள் எல்லாமே இலங்கை ரசிக பெருமக்களோடு தான் நடந்தது. ஸோ இந்த நாற்பதாவது ஆண்டு கொண்டாட்டம் யாழ்ப்பாணத்தில் ஒரு நிகழ்ச்சி மூலமாக செய்கிறதுல ரொம்ப சந்தோஷம். அது அது போன வருடமே நாங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணியிருந்தோம். அது லாஸ்ட் மினிட்ல பிளான் பண்ணதுனால ஒரு நல்ல ஆடிட்டோரியமோ ஒரு பெரிய மைதானம் கிரவுண்டோ கிடைக்கவே இல்லை. லாஸ்ட் மினிட்ல நண்பர்களோட சப் சப்போர்ட்டோட நான் வந்து இந்த வருடம் முருகனுடைய ஆசீர்வாதத்தோட, அதாவது இந்த திருவிழா பெரிய கொண்டாட்டம், அதுக்கு இடையில ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி அது மத்திய ம கல்லூரி மைதானத்தில் மத்திய கல்லூரி மைதானத்தில் நமக்கு ஒரு அற்புதமான இடம் கிடைச்சிருக்கு. அது வந்து என்னுடன் இணைந்து அற்புதமான இன்றைக்கு வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாருக்கும் பிடித்த கார்த்திக் அவரும் வராரு. அவர் கூட சைந்தவி, பிரபல பின்னணி பாடகி, எங்க சூப்பர் சிங்கர்லேருந்து இப்போ நிறைய சிறு திரைப்பட பாடல்கள் பாடிக்கொண்டு வரும் தீப்தி சுரேஷ் மற்றும் இசை கலைஞர்கள், இலங்கை கலைஞர்களோட இணைந்து ஒரு அற்புதமாக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. எல்லோரும் வந்து உங்க ஆசீர்வாதத்தோட இந்த நாற்பது ஆண்டு காலம் எத்தனையோ பாடல்கள் உங்களுடைய மனசுல நிற்கிற பாடல் பாடுறதுக்கு காரணமா இருந்த உங்களுடைய உற்சாகம், உங்களுடைய சப்போர்ட்டு என்றைக்கும் வேணும் அப்படின்றதுக்காக இந்த நிகழ்ச்சிக்கு எல்லோரும் வந்து முருகன் ஆசி ஆசீர்வாதத்தோட நல்லூர் அந்த திருவிழா ஒட்டி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. நித்தம் ஒரு வானம் வேண்டும், தங்க மழை பெய்ய வேண்டும், தமிழில் குயில் பாட வேண்டும். மற்றதெல்லாமே கச்சேரியில் பாடுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வந்து குரல் பத்திரமா பாதுகாக்கணும். திரைப்பட பாடல்கள் தமிழ் ஒரு பத்தாயிரத்துக்கு மேல இருக்கும். கன்னடா பாஷை மற்றும் தெலுங்கு, ஹிந்தி இந்த இது போன்ற எல்லா லாங்குவேஜஸும் கலந்து இருபத்தைந்தாயிரம் இருபத்தி ஐந்தாயிரத்துக்கு மேலாக திரைப்பட பாடல்கள் எங்களுடைய சினிமா யூனியன் படி கணக்குப்படி இருபத்தைந்தாயிரத்தி ஐநூறு பாட்டுக்கு மேலாகவே நான் பாடின அந்த சந்தர்ப்பம் இந்த நாற்பது ஆண்டு காலத்தில் நிறைய படங்கள் அவங்க வந்து தயாரிச்சதுனால என்ன மாதிரி பாடகர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைச்சது. ஒரே ஒரு படத்துல ஆறு பாட்டு இருந்தால் ஆறு பாட்டு நான் பாடின அண்ணன் எஸ்பிபி அவர்களுக்கு பிறகு ஆம்பளை குரல் ஒரு படத்துலன்னா கம்ப்ளீட் ஆறு பாட்டு ஒரே குரல் பாடின வாய்ப்புகள் எனக்கும் கிடைச்சிருக்கு நிறைய படங்கள். அதே மாதிரி எங்க ஊர் பாட்டுக்காரன், அதே மாதிரி நீங்க பாண்டியன் ரஜினி சாருக்கு, இந்த மாதிரி நிறைய ராஜாதி ராஜா அதுல அஞ்சு பாட்டு பாட்டிருக்கேன். அண்ணன் எஸ்பிபி அவர்கள் ஒரு பாட்டு பாடிருப்பாரு. ஸோ இது இது போல பார்த்தீங்கன்னா இனிமே ஒரு அஞ்சு பாட்டோ ஆறு பாட்டோ ஒரு பாடகருக்கு ஒரு படத்துல பாடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுன்றது மிக கஷ்டமான ஒரு விஷயம். ஒரு பாட்டு நாலு பேர் பாடக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறோம் நம்ம. ஸோ இன்னைக்கு நம்ம என்னை விட நல்லா பாடுற திறமையுள்ள பாடகர்கள் நிறைய பேர் வந்தாலும் அந்த திரைப்படம் அப்படின்றது போகாமல் என்னுடைய பணிவான வேண்டுகோள் என்னன்னா, இன்னைக்கு மீடியா அவங்களுக்கு யூடியூப் இந்த மாதிரி நிறைய பிளாட்ஃபார்ம் கிடைச்சதுனால அதில் வந்து அவங்க பக்தி பாடல்கள், இல்லை நாட்டுப்புற பாடல்கள், இல்லை வெஸ்டர்ன், அவங்களுடைய அவங்களுடைய திறமை காட்டுறதுக்கு நிறைய பிளாட்ஃபார்மில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கிறதுனால திறமை உள்ளவங்க எல்லாம் அந்த மாதிரி தயார் பண்ணணும். சினிமா மட்டுமே நம்பி இல்லாமல் இன்னைக்கு நிறைய பேர் அந்த மாதிரி போயிட்டு இருக்காங்க. இன்னும் வரக்கூடிய வழி தெரியாத சில பேர் இருப்பாங்க, இன்னோசென்ட் பீப்புள். அவங்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, உங்களை உங்களை உங்களுடைய திறமை இதோடு நிற்கக்கூடாது. ஏன்னா இறைவன் கொடுத்த அந்த அற்புதமான குரல் வந்து எல்லோருக்கும் சேர வேண்டும் என்றால் நீங்க இந்த மீடியா, இந்த சோஷியல் மீடியா மூலமாக எத்தனையோ பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கு. அது நண்பர்கள் கூட கேட்டு தெரி தெரிஞ்சுக்கிட்டு அதுல வந்து உங்க திறமையை வெளிப்படுங்க. கலைத்துறை வந்து எல்லா யாருக்கும் சேர்ந்தது கிடையாது, இது எல்லோருக்கும் சேர்ந்தது. அதுல உங்க திறமை இருந்தால் உங்க காலகட்டம் எது எவ்வளவு இருக்கோ அது வரைக்கும் நீங்க பயணம் செய்யலாம். இதுக்கிடையில இன்னொருத்தர் வந்தாருன்னா அவருக்கு அவருக்கு மேல நீங்க போகலாம். பட் முயற்சின்றது கண்டிப்பா நம்ம வந்து அந்த முயற்சின்றா உங்களுடைய பிராக்டிஸ் விடக்கூடாது. அது என்னைக்கு வேணும்னாலும் எந்த ரூபத்துல வேணும்னாலும் உங்களை நிக்க வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. என்ன எனக்கா ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார். நான் ரொம்ப கஷ்டப்பட்டு அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணி கிட்டத்தட்ட எம்எஸ் விஸ்வநாதன் ஐயா கிட்டேயே நான் வந்து மூணு வருஷம், நான் பதி பதிமூணு வயசுல அவர்கிட்ட துணை இசையமைப்பாளராக போகிறேன். அது சின்ன அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணேன். அங்கே ஒர்க் பண்ணி அங்கே ட்ராக் பாடுறதுக்கே ஒன்றரை வருஷம் ஆச்சு. ட்ராக் அப்படின்றது என்னன்னா, இசை கலைஞர்களோட முதல் அந்த மெயின் சிங்கர்ஸ் வர்றதுக்கு முன்னாடி நம்ம பைலட் சிங்கிங் நம்ம பாடி அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, வயலின் வாசிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி குரல். அதுக்கப்புறம் மெயின் சிங்கர்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வாய்ப்புக்கே ஒன்றரை வருஷம் ஆச்சு. அப்போ இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு திரையில வந்தா உலகம் முழுக்க போறாங்க. பட் அது நிரந்தரம் அல்ல, அது தெரிஞ்சுக்கணும். அன்னைக்கு ம அன்னைக்கு ம அன்னைக்கு இரவு பார்த்துட்டு இது ஆறு மில்லியன் அஞ்சு மில்லியன் பார்த்துட்டாங்க, நாளைக்குலேருந்து நான் தான் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு அப்புறம் எல்லாம் மறந்துடுவாங்க. தயவு செய்து அந்த மாதிரி இல்லாமல் நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னன்னா, டெய்லி ப்ராக்டிஸ் வேணும். இந்த இந்த புகழ் வந்து நிலைத்து நிற்கணும்னா அதுக்கு உங்களுக்கு உங்களுடைய முயற்சி, உங்களுடைய திறமை, இது மட்டும்தான் நிற்க வைக்க முடியும். ஒரு நாள் பப்ளிசிட்டி எல்லாம் நிற்காது. ஒரு மெல்லி மெல்லிசை மேலே மக்களுக்கு எப்பவுமே பாசம் இருக்கும். அது இந்த இந்த சென்டிமெண்ட்ஸ் இருக்கிற வரைக்கும் அந்த மெ அந்த மெலடிக்கு அந்த மரியாதை இருக்கும். நான் இதுவரை சாப்பிடல தம்பி, இப்பதான் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டேன். யாழ்ப்பாணம் சாப்பாடு இனிமேல் தான் சாப்பிடணும். எனக்கு நைட்டுக்கு இரவுக்கு வாங்கி தராங்க. மீன் குழம்பு நல்லா ரசிச்சு சாப்பிடலாம். கோச்சட यही कला यही कला के दिखाने के यही कला दिखाने के लिए पैदा हुआ है ये कोचड़ियान, दिन हो या रात. हा हा हा. இப்படி எல்லாம் ஃபாஸ்டா அவருடைய ரெண்டரிங் அந்த மூடுக்கு போறதுக்கே ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஆகும். அது ஆரம்ப காலத்துல ரெண்டு நாள் மூணு நாள் டைம் எடுத்து ஒரு ரெண்டு சீன் முடித்தேன். இப்போ அவருடைய ஸ்பீடு பழகிறதுனால ஒரு முப்பத்தஞ்சு வருஷமா பாஷா படத்துல இருந்து பேசிட்டு இருக்கேன் தெலுங்கு பாஷை. இப்போ ஒரு மூணு மூன்றரை நாள்ல படம் முடிச்சிட்டேன். கூலி எட்ரா கொக்கி அப்படின்னுவாரு, அது தீரா கொக்கி அப்படின்னு. அது அந்த அந்த லாங்குவேஜ் தெலுங்குல பேசும்போது தீரா கொக்கி அப்படின்னு.